இங்க பாருங்க, உயிர் உரங்கள் வந்து எல்லா விதமான உயிர் உரங்களையும் கலந்து ஒரு நிலத்துக்கு கொடுக்கலாம். ஆனா அது பெருக்கமடைய செய்ய அதுக்கான உணவு இருக்கணும். இப்போ ஒரு ட்ரம் இருக்கு, அடி உரமா நீங்க வேற எதுவும் போடல. ரெண்டு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, மூணு லிட்டரு மீன் அமிலம், ரெண்டு லிட்டரு அசோஸ்பைர்லம், ரெண்டு லிட்டரு பாஸ்போ பாக்டீரியா, இது எல்லாத்தையும் அடி உரத்துக்காக நீங்க வந்து சாணம் போடல, அதுக்காக இதெல்லாம் ஊத்திடுறீங்க. ஒரு இப்ப என்ன செய்யணும்னா ரெண்டு கிலோ கடலை புண்ணாக்க கலந்துடணும். ஒரு கிலோ ஆஹ் அதான் மீன் அமிலம் இருக்குல்ல, மீன் அமிலம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை இருக்குன்னா ரெண்டு கிலோ கடலை புண்ணாக்கு மட்டும் கலந்து ஒரு நாள் வச்சிருந்து கீழே ஊத்திருங்க, தங்கமாயிடும். என்ன செய்யக்கூடாதுன்னா வேப்ப எண்ணெய், வேப்பம் புண்ணாக்கு, அது கூட உயிர் உரத்தை கலக்கக்கூடாது. ரொம்ப காட்டமான இயற்கை வழி கரைசல்கள் அதோட அதை கலக்கக்கூடாது. காட்டமான கரைசல், ஏன்னா அதுல உயிர் இருக்கு, எண்ணிக்கை குறையும், அதனால மற்றபடி கொடுக்கலாம்.